இனிய வணக்கம். மகிழ்ச்சி பெருகட்டும். நூல்காஞ்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. சான்றோர்களே, தோழர்களே, இன்று நாம் ஒரு அழகிய சிறு கதையை காண்போம். கதையின் தலைப்பு கடையின் திறப்பு விழா. அதாவதுங்க, நம்ம எவ்வளவோ கதைகளை கேட்டிருப்போம். இந்த கதையில இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கடை வந்து இன்னைக்கு திறக்க போறாங்க. அந்த திறப்பு விழா அன்னைக்கு வந்து அது வந்து ஒரு 3 மாடி கட்டடம் கொண்ட மிகப்பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டுங்க. ரொம்ப நல்ல பெருசா அகலமா இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டு இன்னைக்கு திறப்பு விழா அன்று சலுகையாக யார் எந்த பொருள் போய் எடுத்தாலும் அந்த பொருளுக்கு பணம் கொடுக்க வேண்டியதில்லை என்கிறதான் சிறப்பு. அந்த கடைக்கு யாரு வேணாலும் வரலாம். மாந்தர்களாகிய மாந்தர்கள் நம்ம மனிதர்கள்னு சொல்றோம் இல்லைங்களா, அவங்க யாரு வேணாலும், பெரியவங்க முதல் சிறியவைகள் வரை யாரு வேணாலும் வரலாம் அந்த கடைக்கு. உங்களால எவ்வளவு பொருள் முடியுமோ அவ்வளவு பொருள் எடுத்துட்டு போகலாம். ஒரே ஒரு நிபந்தனை தான். என்னன்னு கேக்குறீங்களா? நீங்க ஆளை வச்சு பொருளை எடுத்துட்டு போக கூடாது, வண்டியில வச்சு பொருளை தூக்கிட்டு போக கூடாது. உங்களால கைகள்ல எவ்வளவு பொருளை தூக்கிட்டு போக முடியுமோ அவ்வளவு பொருளை தான் நீங்க எடுத்துட்டு போகணும். இதுதான் அந்த கடையினோட நிபந்தனை. அதே மாதிரி நீங்க தரைத்தளத்துல எடுத்துட்ட பொருளை அந்த பொருளை எடுத்துட்டு முதல் தளத்துக்கும் போகக்கூடாது. நீங்க பொருள் எடுத்துட்டீங்க, வெளியே தான் போகணும். ஒருவேளை நீங்க தரைத்தளத்துல பொருள் எடுக்கலைன்னா முதல் தளத்துக்கு போகலாம். இதுதான் அந்த விதிமுறை. கடை திறப்பு விழா நல்லா பெரிய பெரிய முக்கிய நபர்கள்லாம் வந்து கடையை திறப்பு விழா செஞ்சுட்டாங்க. கூட்டம் சும்மா அப்படியே கடல் அளவோ நிக்குதுங்க. கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் தரையே தெரியல, வெறும் மாந்தர்களா தான் தெரியுறாங்க. அவ்வளவு கடல் அலை போல் கூட்டம். கடை அந்த ரிப்பனை கட் பண்ணதான் மாயம். அப்படியே மக்கள் உள்ள வர்றாங்க. ஆணும் சரி பெண்ணும் சரி எல்லாரும் உள்ளுக்குள்ள வர்றாங்க. வந்து பாக்குறாங்க, நம்ம வீட்டுக்கு அடிப்படையா என்ன பொருள்கள் தேவையோ எல்லா பொருளுமே இருக்கு. ஒவ்வொரு பொருளும் வந்து பாத்தீங்கன்னா அழகழகா இருக்குதுங்க. இந்த பொருள் எடுக்கிறதா அந்த பொருள் எடுக்கிறதாங்கிற அளவுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. ஆனா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி முதல் தளத்திலையும் இருக்குது. இங்க நம்ம எப்பவுமே நமக்கு என்ன தோணுங்க, இங்க இருக்கிறத விட முதல் தளத்துல இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா என்ன அப்படின்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் தோணும் இல்லையா? அதே எண்ணம் தான் இங்கேயும் தோணுது. அதாவது இங்கிருந்துதான் என்ன ஆகுதுங்க, ஆசை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறது. பாருங்க, முதல் தளத்துக்கு போகும்போது விதி என்னங்க, நீங்க தரை தளத்துல இருந்து எந்த பொருளையும் எடுத்துட்டு போக கூடாது. இப்ப முதல் தளத்துக்கு போறாங்க, அங்க போய் பாக்குறாங்க, பொருள் எப்படி இருக்கு தெரியுங்களா?
ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்னா இப்ப நான் வசிக்கிற ஊர் வந்து கோயம்புத்தூருங்க. இந்த கோயம்புத்தூர்லயே செல்வந்தர்கள் வசிச்சு வாங்கக்கூடிய பொருட்கள் எவ்வளவு அழகழகான விலை உயர்ந்த தரமான பொருள் வாங்குவாங்க இல்லைங்களா? அந்த பொருள் அங்க இருக்குது. நீங்க அதுல எந்த பொருள் எடுத்தாலும் இலவசம் தான். உங்களால எந்த பொருள் முடியுதோ அதை நீங்க எடுத்துட்டு போகலாம். அத்தனையும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான். எப்படி இருக்குங்க ஒருத்தருக்கு? தரைத்தளத்துல பார்த்தது கொஞ்சம் சாதாரணமாக விலை குறைவான பொருள் தான், அதுவும் தரமான பொருள் தான். இப்போ முதல் தளத்துக்கு வந்தோடனே என்ன ஆயிடுச்சுங்க, நல்ல இன்னும் கொஞ்சம் அழகழகா அப்படியே அந்த பார்வை பற்றோன்னு இதுதான் வந்து என்ன சென்று பற்றுதல் அப்படிம்பாங்க. பொருளை பார்த்தோன்னா பத்திக்குது இல்லைங்களா, பற்றுக்குது, பற்றி கொள்வது. அப்படி அந்த பொருள் மேல ஒரு பற்று வருது. இந்த முதல் தளத்துல பார்த்தோன்னே அடடா, தரை தளத்துல பார்த்தோம், இப்போ முதல் தளத்திலையும் பார்த்துட்டோம், நல்லா அழகழகா இருக்குது. ரெண்டாவது தளத்துல போய் பார்க்கலாம், இன்னும் எவ்வளவு சிறப்பா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்றாங்க, ரெண்டாவது தளத்துக்கு போறாங்க. இப்போ ரெண்டாவது தளத்துல போய் பொருள் பாக்குறாங்க. அங்க எப்படி இருக்குதுன்னாங்க, இன்னுமே அதாவது எப்படி சொல்றதுங்க, மாநில லெவல்ல செல்வந்தர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா. அதாவது இந்த மாநிலத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செல்வர்கள் இத்தனை பேர் தான், அவங்க எல்லாம் பொருள் வாங்கி தங்களோட இல்லத்தை அலங்கரிச்சாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அழகழகா இருக்கு. அவங்களுக்கு அந்த மக்களுக்கு அதெல்லாம் பார்த்த உடனே என்ன பண்றதுன்னே தெரியாம இப்ப என்ன ஆயிடுச்சுங்க, மனம் குழப்பத்துக்கு ஆளாக்கிட்டாங்க. தரைத்தளத்துல ஒரு அழகு, முதல் தளத்துல இன்னும் கொஞ்சம் அழகா தெரியுது, அடுத்த தளத்துல இன்னும் கொஞ்சம் அழகா தெரியுது. இப்ப ஆசை என்ன பண்ணுதுங்க, இன்னும் கொஞ்சம் ஆசை மாறிக்கொண்டே வருகிறது. அதோட மனமும் அலைபாயுது. கடல் அலைபோல் கூட்டம்னு சொன்னேன், இப்ப இங்க கடல் அலைபோல் மனம் அலைபாய்கிறது. உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம அடுத்த தளத்திலையும் போய் பார்க்கலாம்னு சொல்லி அடுத்த தளத்துக்கு போய் பார்க்கறாங்க. உண்மையிலேயேங்க அவங்க வாழ்க்கையில இப்படி ஒரு கடையை பாக்குறதுக்கு அவங்க ஏங்கி கிடந்த மாதிரி ஏங்குறாங்களாம். ஏன்னா இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய கைபேசி ஆகட்டும், தொலைக்காட்சி பெட்டி ஆகட்டும், குளிர்சாதன பெட்டி ஆகட்டும், இப்படி எல்லாமே அதுக்குள்ள இல்லாத பொருட்களே இல்லைன்னு சொல்லாங்க. சாப்பிடுற அந்த அரிசி வகை முதல் கொண்டு, நம்ம அரிசியெல்லாம் சமைச்சு சாப்பிடும் பாத்தீங்கன்னா அந்த அரிசி முதல் கொண்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்தோன்னே இவங்களுக்கு என்ன தோணுது, அடடா இவ்வளவு இன்னும் விலை உயர்ந்த, இன்னும் உயர்ந்தது அடுத்த தளத்துக்கு போகும்போது இந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம எப்படி, இப்ப இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இப்படி ஒவ்வொரு தளமா ஒவ்வொரு பொருளா பார்த்து பார்த்து வந்து இங்க ஆசையே அவர்களிடம் இருந்து போய் இங்க என்ன ஆயிருச்சுங்க, அலைபாயும் ஆசையாயிருச்சு. இதுதான் பேராசைங்கிறது. இப்ப என்ன ஆயிருச்சு, இவங்களுக்கு அப்படியே அடுத்த தளத்துக்கு போறாங்க. மனம் அலைபாயுது இல்லையா? இப்ப மனம் சொல்லுது, நீ இன்னும் மேல் ஒரு தளம் இருக்குது, நீ இங்க பொருள் எடுத்துறாத, பொருள் எடுத்துட்டா உன்னை வெளியே துரத்திடுவாங்க, மேல இதை விட ஒரு நல்ல பொருள் இருந்தா என்ன பண்றது அப்படின்னு மனம் அப்படியே வந்து அலை பாயுது. அப்ப என்ன பண்றாங்க, அடுத்த தளத்துக்கு போறாங்க. இதாங்க கடைசி இறுதி தளம், இதுக்கு மேல வந்து மேல் தளம் கிடையாது. இப்ப அந்த தளத்துக்கு போயிட்டாங்க. அந்த தளத்துக்கு மக்கள் போகும்போதே அங்க ஒருத்தர் என்னங்கிறாரு, எல்லாத்தையும் பார்த்து வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. மக்கள்லாம் உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த பக்கம் ஒருத்தர் நின்னுட்டு போங்க போங்க போங்கங்கிறாரு. மக்களுக்கு யாருக்குமே ஒண்ணும் புரியல. என்னப்பா ஒருத்தர் வாங்கங்கிறாரு, ஒருத்தர் போங்கங்கிறாரு, இந்த இடத்துல பொருளே இல்லாம வெறும் காலி அறையா இருக்கே அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பலகை வைத்திருக்கார்கள். அந்த பலகையில இந்த சொற்கள் மூலமாக படிக்கிறதுக்காக எழுதி வச்சிருக்காங்க. என்ன தெரியுங்களா? நீங்கள் எந்த தளத்துல எவ்வளவு பொருள் எடுத்தாலும் இலவசம்தான். ஆனால் அடுத்து என்ன இருக்கு, அடுத்து என்ன இருக்கு, அடுத்து என்ன இருக்குதுன்னு நீங்க உங்க மனம் அலைபாய்ந்து கொண்டே நீங்கள் அடுத்தடுத்த தளத்துக்கு வந்து விட்டீர்கள். இறுதியாக இது வெளியே செல்லும் தளம். இப்படி அலைபாய்ந்து கொண்டிருக்கும் உங்கள் மனதுக்கு எந்த பொருளையும் எடுக்க முடியாது. இந்த தளத்தில் எங்களால் அப்படி அலைவாயும் உங்கள் மனதுக்கு எங்களால் பொருட்களை தரவும் இயலாது. நீங்கள் அனைவரும் வெளியேறலாம், நன்றி வணக்கம் சொல்லி அப்படியே அனைத்து மக்களையும் வெளியேற்றுறார். இந்த கதையிலிருந்து என்ன நீதினாங்க, நம்ம மனம் எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றின் மீது அலை பாய்ந்து கொண்டேதான் இருக்கும். நம்ம போவோம், ஏதாவது ஒரு பொருள் வாங்கலான்னு போவோம். அந்த பொருள் தேவையான பொருளை ஒன்ன வாங்கிட்டு தேவையே இல்லாத வேறு ஏதாவது ஒரு பொருளை நாம் வாங்கிட்டு வருவோம். இதுதான் அலை பாய்தல். இந்த அலை பாய்தனால எவ்வளவு இழப்பு பாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவங்க அந்த கடைக்குள்ள எத்தனை தடவை, ஒரு தடவை தான் வரணுங்கிற விதி விதிக்கல. அதாவது அவங்க முதல்ல ஒரு நிபந்தனை சொன்னாங்க. அந்த நிபந்தனையில இந்த ஒரு சொல் இல்ல. நீங்க கவனிச்சீங்களா? எத்தனை ஒரு தடவை தான் இந்த கடைக்குள்ள வரணுங்கிற அந்த நிபந்தனை அவர்கள் விதிக்கவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தங்க? நீங்கள் உங்களால் முடிந்த பொருட்களை எடுத்துட்டு வெளியே போய் வீட்டுல வச்சுட்டு மீண்டும் கூட கடைக்கு வரும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பையும் நாம் இழந்து விட்டோம். இதுதான் இந்த கதையின் நீதி. நம் மனம் எப்பொழுதும் அலைவாயாமல், பதட்டமடையாமல், ஆசையிலிருந்து பேராசைக்கு போகாமல், பற்றிலிருந்து கடும் பற்றுக்கு போகாமல் நம்மளை நாம் உணர்ந்து கொண்டாலே நம் வாழ்வு இனிமையாகும். நாமும் இனிமையாக வாழ்வோம். எங்களுடைய இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். எங்கள் கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. அதே போல உங்க கருத்துக்களையும் எங்களுக்கு கொடுங்க. எங்களுடைய சேனல்ல வந்து நீங்க ஒரு குழு உறுப்பினராக சேர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.